ஏன் அமைதியாயிட்டியா?
ஆஹா, அந்த செடியை வெட்டினேன்.
ம்.
விட்டுருமா ஆடுதுன்னு இருக்குனே.
ஓ, அதுக்குள்ளே யோசனை போயிடுச்சு. ஆ, யோசனை வந்துச்சு, வாசனை.
ம் வெட்டா மட்டும் மாட்டை கிடந்து தின்ட்டுப்பாங்களேன்னு யோசிச்சேன்.
ம். வெட்டி இப்போ தட்டையில் வச்சு கொண்டு போ.
இப்போ வெட்டி விட்டேன், அது போயிடுச்சு. அது
ம்.
ஒரு மலைப்பூச்சி வேறு இருந்தா அதில் வெட்டினேன், அங்கே இருந்துச்சுண்டா எங்கே வந்து போடுன்ட்டு மறுபடியும் வெடிக்கிறாங்க.
ம்.
நம்ம போகிறோம், வெடி வெடிக்கிறோம்.
மாட்டு பொங்கலுக்கு இன்றைக்கி ஸ்பெஷல் வெடி வெடிக்கிறேன் நான். என்ன
ம்
நீ வெடிக்கிறியா? நீ வெடியா?
கண்ணு கண்ணுக்குட்டி வேறு கத்துறாங்க. ம் தின்ட்டாங்க போட்டு
குட்டி வெடி வேணுமா பெரிய வெடி வேணுமா உனக்கு?
பெரிய பழைய
ஓ மே மேடம் பெரிய வெடி தான் அடிப்பீங்களோ?
ஆமாம்
மிளகா பட்டாசுலாம் ஆகாது.
ம் அதெல்லாம் சின்ன பிள்ளைங்க தான் அடிக்கும்.
ம்.
நம்மளும் பெரிய தான் தள்ளி வைக்கிறாங்க.
ம்.
அதனால மலைப்பூச்சி ஒன்று இருந்துச்சு, மிதிச்சிடாப்பா ஓட்ட குட்டி பூச்சி.
ஓடிடும். அவ்வளோதானா?
இன்னும் அறுக்கணும்.
நான் இருக்கணுமா?
ஆமாம், கண்ணுக்குட்டி இருக்க சேர்த்து கொண்டு போனால்
ஓ, குட்டியாள்லாம் இருக்குதோ?
ம் அவன் போட்டு தான் தின்ட்டா போல கத்துறாங்க.
ம். பில்லை வெட்டாத.
இல்லை வெட்டல, இந்த அதை ஒரு தூரம் இருக்கட்டுமா?
ம். வெட்டு வெட்டு. வெட்ட முடிஞ்சா வெட்டு, புதையா இருந்தால் மட்டும் விட்ருங்க. ம். அப்படி விட்றது தான் அடுத்து புதையாயிரும்.
இல்லை மாட்டை விட்டா
வளர்ந்து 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 அப்படியே பெரிய இதாயிரும்.
இந்த ஒரு தூரம் மேய்ஞ்சிருமில்ல.
நோ நோ நோ, வெட்டி போட்டால் சுத்தமாக சாப்பிடுவாங்க.
தம்பி ஆட்டுக்குட்டி பாரு,
இங்கே வாரு, எங்கே வந்து மேயுதுன்னு மரம் மரம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
எங்கே இருக்காங்க பாரு.
நான் வெட்டி விட்டு வரேன் இரு.
மேய்ட்டு விடு, மேய்ட்டு விடு, மரம் மேலே மேய்ட்டு விடு.
ஆ, மரத்தை தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாரு இங்கே.
இங்கே இங்கே மேயிற வந்து
உன் ஆள் அப்புறம் எப்பேற்பட்ட ஆள் இது. டேய் ஓ ஓடு. ஏடா பண்ணுற? ஆடு மேய்டா. தட்டுறா போட்டேன்.
விரட்டி விடு, ஆட்டுக்கிட்ட போட்டேன். விரட்டு விரட்டு, அங்கே போட்டு வரட்டு. இங்கிட்டு வந்து வரட்டுங்க சார். ஆ விடு, சரி விடு. மரம் மேய்ஞ்சா மட்டும் பார்த்துக்க, மரத்தை மேயாமல் பார்த்துக்க. மரத்தை மேய்ஞ்சா வரட்டு. ஆ
சட்டையை மேய்ஞ்சா விட்டுருடி.
மரத்தை மேயக்கூடாது பார்த்துக்கோ, அதான் உன்னோட வேலை. சொல்லியாச்சு. மழை வந்துடும் போலையே நீ வெட்டுறதுக்குள்ள.
ஆமாம், நோண்டி ஓடியே இல்லை வெட்டிட்டு இப்படி போட்டா உள்ளே கட்டியா திரும்பா. மழை வந்தால் உள்ளே ஓடலாம், மழை வந்தால் வெளியே போகலாம்.
ம்.
எங்கே அள்ளி போட்டால் தின்னுக்கிட்டு இருக்கட்டான்.
ம்
அப்புறமா போய் தண்ணி ஊற்றி கட்டணும். ஆ கொட்டு வாங்கினதுன்னா வச்சு
ம் ஆ சல்லிக்கிட்டே போடுறது, சல்லிக்கிட்டே போடுறது.
ம்
ஆ
சளிக்கட்டு மாதிரி இன்னும் பெருசாகலை.
இருக்கிறத விடுங்க.
குட்டியாக இருக்குது சளிக்கட்டு மாதிரி இருக்கும்.
சரி ஓகே பாய். அருவாள் அப்படி இப்படி வச்சுக்கிட்டு சொல்லுங்கள் பாய். தெரியல, அருவா தெரியல.
எப்போ தெரியுதா?
இல்லை ஃபஸ்ட்டு வச்ச மாதிரி வை.
எப்படி இப்படியா
என்ன இப்படி பின்னாடி வர மாதிரி
இங்கிட்டா
இப்படி வை.
இப்படியா?
எப்படியா வச்சுட்டு சொல்லு.
பாய்.
ஆ
தெரியுதாப்ப?
ஹாப்பி பொங்கல் சொல்லு.
ஹாப்பி பொங்கல்.
கரெக்டாக பாய் சொல்லிட்டு சொல்லு.
பாய். ஹாப்பி மாட்டு பொங்கல்.
அருவா மிஸ் ஆயிடுச்சு.
இப்போ தெரியுதா?
ஆ சொல்லு, சொல்லுடி, கரெக்டாக சொல்கிறீ.
ம் ஹாய் பாய்.
எல்லாம் சேனல் வச்சுட்டு என்ன.